ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணி. சுக்கிர பெயர்ச்சி பலனுக்காக மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிரனுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக இவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒன்லைனர் மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பெயர்ச்சி என்னைக்குங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் நவகிரகங்களில் அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இந்த அசுரகுருவுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அவர் தான் களத்திரக்காரகன். What is களத்திரக்காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அதை நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, தொழில்முறை நட்பாக இருந்தாலும் சரி, யார் கூட பழக போகிறோம், யார் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறோம், business partnership, love partnership, bed partnership, என்ன விதமான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு போனாலும் நம்ம யாரோ ஒருத்தர் கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரும் இந்த சுக்கிரனை வச்சு தான் வருவார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல நட்புகள் அமைவார்கள். சுக்கிரன் தவறான இடத்துல எதிரியோட வீட்டில் நீச்சஸ்தானத்தில் இருந்தால் தரம் தாழ்ந்த நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிரனுடைய இடத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நண்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு நம்ம டிவோட்டி நேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 1.5 மாதம், ஜனவரி மாதம் அதுக்கப்புறமா ஏற்படுகின்ற சுக்கிர பயிற்சி இப்போ தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் ஜனவரி 28லேருந்து இருக்கார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 மாதம் பக்கத்தில். இப்போ இந்த மாதம் மே 31 அன்று சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். எங்கேருந்து? மீன ராசியில் உச்சஸ்தானத்திலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல வந்து மே 31ஆம் தேதியிலேருந்து ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 30 நாள், மே 31லேருந்து ஜூன் 29 நாள் இந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 30 நாட்கள் கணக்கு வச்சுப்போமே. இந்த 30 நாட்களில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மே 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியில் இருக்கார். மார்ச் 29லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாதத்துக்கு சனியோடு சேர்ந்து செயல்படுகிறார். இந்த சனியோடு செயல்படுகின்ற பொழுது சில விபரீதமான யோசனைகளை ஏற்படுத்தி இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பெண்களுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில். ஏன்னா சுக்கிரன் வந்து நளினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சுக்கிரன் வந்து அழகை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அழகோடு சேர்ந்த ஆபத்தும் வரக்கூடிய காலகட்டம் கடந்த 2-3 மாதமாக இருந்தது. அது நம்ம பாரத தேசத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்கள் தான் தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏற்படக்கூடிய மே 31ஆம் தேதி அன்று ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேலும் நற்பலன்களை வழங்குமா அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கேற்றாற் போல நற்பலன்களை தருவார். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்களை மட்டும் சொல்கிறேன். 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். மற்ற இடங்கள்ல இருந்தால் அனுகூல வெற்றிகளை ஏற்படுத்துவார். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிரன் தருகிறார்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். கும்பராசி நண்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாக்யாதிபதியான சுக்கிரன் உச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வரார். 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு அனைத்து விதத்திலும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய யோகமான மாதம். இளைய சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் பெற்றோர் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையின் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில், குழந்தைகளுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்து சனி தேவையற்ற விமர்சனங்களுக்கு உண்டான வாய்ப்பை, ஆரோக்கிய சங்கடம் போன்ற வாய்ப்பை ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதீதமான வெளிவட்டார உணவு வகைகளை தவிர்ப்பதும் நல்லது. சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு போறாரு. 5ஆம் வீட்டதிபதி 3ஆம் இடத்துக்கு போறதுனால உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4ஆம் வீட்டதிபதி 3ஆம் இடத்துக்கு போறதுனால சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். 5ஆம் இடத்து குரு உங்களுடைய லாபஸ்தானத்தையும் ராசியை பார்க்கறதுனால இந்த மாதம் உங்களிடம் ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு குருவும் சுக்கிரனும் சப்போர்ட் பண்ணி செயல்படுவாங்க. இந்த மாதத்தில் செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வர்றார். தசமஸ்தானாதிபதி நீச்சஸ்தானத்தை விட்டு வெளிவருவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட தொழில் ரீதியான தடுமாற்றங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா தகுதி குறைவான வேலையில் செஞ்சிட்ருப்பீங்க. இப்பொழுது இந்த மாதம், இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஒரு சாதகமான பதவியில் அமர்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசினா தேவையில்லாத கெட்ட பேர் வரும். அந்த கெட்ட பேருக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே காரணமாக இருப்பாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழியில் தந்தை வழி வேலை சம்பந்தமாகவும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அப்பாவோட வேலையை நான் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், கிடைக்குமான்னு சில பேர் கேட்குறாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அனுகூல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் சற்று தடுமாற்றத்தை சந்திப்பார்கள். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிரியாக செயல்படுவார்கள். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தவறாக இருக்குது. அவர்கள் மூலமாக உங்களுக்கு சில படிப்பினைகளை பெறுவதற்குண்டான சூழ்நிலைகள் அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே 31லேருந்து ஜூன் 29 வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கார். அதற்கு அந்த வெற்றிக்கு அடிகோலக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பால் இனத்தவர். அந்த எதிர்பால் இனத்தவர் உங்களுடைய தந்தை வழி உறவினர் வகையாக இருந்தால் இன்னும் விசேஷமான பலன்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக நீங்கள் வியாபாரிகள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கடல் கடந்த தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே தான் அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதுவும் அவசரப்பட்டு எந்த ஒரு முக்கிய முயற்சியில் ஈடுபட்டுறாதீங்க. யாரை நம்பி பணத்தை கொடுத்துறாதீங்க. பணத்தை கொடுத்து அந்த பணம் உங்களுக்கு வராது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மே 31 டு ஜூன் 29 நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். சுந்தர காண்டத்தை தினமும் சாயந்தர வேளையில் படிச்சுட்டு வாங்க. நைட்டு 9 மணி ஆனாலும் சரி, ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே கை கால் அலம்பிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சுந்தரகாண்டத்தில் ஒரு சாப்டராவது படிச்சுட்டு அன்றைக்கி வேலையை முடிங்க. இதன் மூலமாக தடைகள் விலகி தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திடும். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன், ராசிக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், காதல், நட்பு, புதிய வேலைக்கு போகக்கூடிய இடத்துல புதிய நட்புகள் அமைவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப் அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நமது தொலைபேசி எண்களின் மூலமாக டைரெக்டாக நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து அதற்கேற்றாற் போல செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய ஜாதக பலன்கள் மற்றும் இந்த கோச்சார பலன்கள் இணைவாக இருக்க வேண்டும், ஒத்து வர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.